உலகெங்கும் உள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து. சாப்பிடுகின்ற உணவுகள், சமைத்த உணவு, சமைக்காத உணவு, சைவ உணவு, அசைவ உணவுன்னு எப்படி இருந்தாலும் கூட அந்த ஒவ்வொரு உணவுமே மருந்தாக உடலுக்கு தேவையான ஆற்றலையும் சக்தியையும் வழங்கி, உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்தை வழங்கி, உடலில் இருக்கக்கூடிய வாதம், பித்தம், கபங்கிற மூன்று தோஷங்களுடைய சமச்சீரான நிலையை உருவாக்கி உடலுடைய ஆற்றலை வழங்கும்போது உருவாகின்ற கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுகின்ற முழுமையான ஒரு காரியத்தை செய்யும்போது உடல் ஆரோக்கியமாவதை பார்க்கிறோம். அதனால தான் உணவே மருந்துங்கிற கொள்கையுடைய அடிப்படையில் நாம் வாழும்போது பெரும்பாலும் வாழ்வியல் முறையில் ஏற்படுகின்ற நோய்களும் ஏன் தொற்று நோய்களும் கூட நம்மை தாக்குவதில்லை. ஒருவேளை வந்தாலும் கூட மற்றவர்களுக்கு குணமாவதை காட்டிலும் நமக்கு வேகமாகவே அந்த நோய்கள் குணமாகி விடுவதை பார்க்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு உணவே மருந்துங்கிற கொள்கையுடைய அடிப்படையில் இன்றைக்கு வெந்தயக்கீரையுடைய மருத்துவ குணங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வட இந்தியா பிரயாணம் செய்யும்போது பொதுவாக அவர்கள் சாப்பிடுகின்ற எல்லா உணவுகளிலுமே கிட்டத்தட்ட இந்த வெந்தயக்கீரை இருக்கிறத பார்க்க முடியும். ஒரு சப்பாத்தி சாப்பிடும்போது, ரொட்டி சாப்பிடும்போது, ஏன் பிரெட்டுன்னு சொல்லக்கூடிய ரொட்டியை நாம் கடையிலிருந்து வாங்கும்போது கூட அதில் வெந்தயம் சேர்க்கப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். தமிழகத்தை விட, தென்னிந்தியாவை விட வட இந்தியாவில் அதிகம் பயன்படுத்தப்பட்டு வருகின்ற கீரைகளில் இந்த வெந்தயக்கீரை மிக முக்கியமான ஒரு உணவாக இருக்கிறத பார்க்குறோம். வெந்தயக்கீரையுடைய மருத்துவ குணங்களில் மிக மிக முக்கியமானது எது தெரியுமா? சர்க்கரை நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் தான். இன்றைக்கு யாரெல்லாம் சர்க்கரை நோயாளிகளாக இருக்கிறோம், இன்சுலின் ஊசியை கொண்டு தான் சர்க்கரையை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறோம். சர்க்கரையை குறைக்க நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பலனற்ற முயற்சிகளாக இருக்கிறதுன்னு வருத்தத்தில் இருக்கிறோன்னு நம்ம யார் இருந்தாலுமே இந்த வெந்தயக்கீரையை ஒரே ஒரு கைப்பிடி தினசரி மதிய உணவு சாப்பிடும்போது ஒரு துவையலாகவோ அல்லது ஒரு மசியலாகவோ செய்து அந்த உணவை, முதல் வாய் உணவை இந்த வெந்தயக்கீரை துவையல்ல சேர்த்து பிசைந்து சாப்பிடுகின்ற ஒரே ஒரு மாற்றத்தை மட்டும் செய்து பாருங்களேன். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் அடைவது மட்டுமல்ல, எவ்வளவோ மருந்துகள், இன்சுலின் ஊசிகள் இட்டு கூட கட்டுப்படாமல் இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் கூட கட்டுப்பட்டு விட்டுவதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு சர்க்கரை நோயுடைய தீவிரத்தையும், சர்க்கரை நோயினால் ஏற்படுகின்ற உடல் சோர்வு சார்ந்த சிரமங்களையும், செரிமான மண்டலத்தில் ஏற்படுகின்ற சிரமங்களையும், சர்க்கரை நோய்க்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகளால் ஏற்படுகின்ற மலச்சிக்கல் மற்றும் வயிறு உப்புசம் சார்ந்த சிரமங்களையும் குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய அருமருந்து அப்படின்னா நிச்சயமாக வெந்தயக்கீரையை நாம் சொல்ல முடியும். ஜீரண மண்டல உறுப்புகளில் ஈரல், பித்தப்பை மற்றும் கணையம் இது மூன்றும் ரொம்ப முக்கியமானது. பசி உணர்வு அப்படிங்கிறதுனாலேயே கணையம் வேலை செய்ய ஆரம்பித்தால்தான் பசி உணர்வே வரும். சாப்பிடுகின்ற உணவு சைவமோ அசைவமோ கீரையோ காய்கறிகளோ எதாக இருந்தாலுமே ஈரல் சுரக்கின்ற அமிலங்களும் பித்தப்பை அந்த அமிலங்களை வயிற்றுக்குள் செலுத்துகின்ற விகிதங்களும் வயிறு சுரக்கின்ற அமிலங்களும் தான் நொதிப்புக்கு ரொம்ப முக்கியமானது. உணவை நொதித்தால் மட்டும் போதாது, இந்த அமிலங்களும் வினையூக்கிகளும் உணவில் நன்றாக கலந்து சிறுகுடல் பெருகுடலுக்குள் செல்லும் போதுதான் நமக்கு தேவையான ஆற்றலையும் சக்தியையும் அந்த உணவிலிருந்து நம் உடல் பிரித்து எடுத்துக்கொள்ள முடியும். அந்த வகையில் ஆரோக்கியமான ஜீரண மண்டலம் தேவை. ஆரோக்கியமான ஜீரண மண்டல உள்ளுறுப்புகளுடைய செயல்பாடுகள் ஆரோக்கியப்படுத்தி கொள்ள வேண்டும்னு வரும்போது வாரம் ஒரு முறையாவது வெந்தயக்கீரையை உணவில் சேர்த்தாலே போதுமானது. அவ்வளவு அழகாக வயிறு புண், குடல் புண், அதீதமான அமில சுரப்பினால் ஏற்படுகின்ற ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் சேர்ந்த நோய்கள், பெருங்குடலில் இருக்கக்கூடிய புண்ணோயின்னு சொல்லக்கூடிய inflammatory bowel disease, irritable bowel syndrome, ஒவ்வாமையால் ஏற்படுகின்ற சீலியாக் நோய், பித்தப்பையில் ஏற்படுகின்ற கற்கள் வரை அந்த நோய்களுடைய சிரமம் குறைவதற்கு வெந்தயக்கீரை ஒரு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். உணவாக வெந்தயக்கீரையை நாம் சாப்பிட ஆரம்பித்தாலே போதும், அவ்வளவு பெரிய மாற்றம் ஏற்படுவதை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கு மெட்டபாலிசம்னு சொல்லுவோம், வளர்சிதை மாற்றம்னு தமிழில் சொல்லுவோம். எவ்வளவு நல்ல அணுக்கள் உடலில் உற்பத்தி ஆகிறது, எவ்வளவு அணுக்கள் இயற்கையாகவே உடலிலிருந்து அழிந்து வெளியேற்றப்படுகிறது, இந்த இரண்டுக்கும் இருக்கக்கூடிய சமச்சீரான நிலை உடல்ல எவ்வாறு இருக்கிறது, இந்த சமச்சீரான நிலைக்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளும் சமச்சீரான நிலையை தக்க வைத்துக் கொள்வதற்கு உடல் எடுக்கின்ற முயற்சிகளும் தான் இன்றைக்கு ஆரோக்கியத்துடைய அடிப்படை. முப்பது வயதில் நல்ல திசுக்களுடைய வளர்ச்சி விகிதம் கூடுதலாக இருக்கும், இறந்த திசுக்களுடைய வளர்ச்சி விகிதம் குறைவாக இருக்கும். அப்போ நம்ம இளமையாக இருக்கும். அறுபது வயதில் புதிய திசுக்களுடைய உருவாக்கம் குறைந்து பழைய திசுக்களுடைய உருவாக்கத்துடைய அழிதல் கொஞ்சம் கூடுதலாவதை நம்ம பார்க்க முடியும். அப்போ நம்ம உடல் கொஞ்சம் கொஞ்சமாக பலமிழந்து போகிறத பார்க்கிறோம். அப்போது இந்த மெட்டபாலிசம் அப்படின்னு சொல்லக்கூடியது உண்ணுகின்ற உணவே ஒரு மருந்தாக செயல்பாட்டு புதிய திசுக்களுடைய உருவாக்கத்தை கட்டுப்பாடோடு ஆரோக்கியமாக வைத்து இறந்த திசுக்களுடைய கழிவுகளை வெளியேற்றுகின்ற நிகழ்வை செய்யுமேயாயின் நம்ம உடம்பு எப்பவுமே இளமையா, பொலிவா, ஆரோக்கியமாக இருக்கும் இல்லையா?
அதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்துகளில் ஒன்று தான் இந்த வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரையை நாம் சாப்பிடும்போது உடல்ல இருக்கக்கூடிய குடல்ல இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்ற விகிதங்கள் சீராக்கப்படும் போது நம்ம ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மாறுபடுவதை பார்க்க முடியும். இன்ஃப்ளமேஷன்னு சொல்லுவோம். அழற்சிங்கிறது தமிழ் அழகான ஒரு வார்த்தை. ஒரு திசு அதுடைய இயற்கையான செயல்பாடை செய்ய விடாமல் அல்லது செய்ய முடியாமல் தவிக்கின்ற ஒரு நிகழ்வுக்குத்தான் இன்ஃப்ளமேஷன்னு பேர். கணையம் நல்லா வேலை செய்யணும், அமிலம் சுரக்கணும். கணையத்தில் அமிலம் சுரக்க முடியலன்னா என்ன ஆகும்? கணையம் வீங்க ஆரம்பிக்கும். வீங்க ஆரம்பிக்கும் போதும் கணையத்தை நம்ம கவனிக்கலைன்னா என்ன ஆகும்? அதில் புண்ணோ சீழோ கற்களோ ஏற்பட்டு கணையம் அழுகுகின்ற நிலைக்கு சென்று விடுவதை பார்க்கிறோம். அதே போல் உடலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திசுவும் அதோடைய வேலையை செய்ய முடியாத அளவுக்கு மாற்றம் அடைந்து போயிருக்கக்கூடிய ஒரு நிலைக்குத்தான் இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு பேர். எந்த அளவுக்கு அழற்சியற்ற ஒரு உடலாக நம்ம உடம்புல வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். இந்த அழற்சியற்ற நிலையில நம்ம உடம்பை வைத்து கொள்வதற்கு நமக்கு உதவி செய்கின்ற ஒரு பெரிய அருமருந்தாக இந்த வெந்தயக்கீரையை நம்ம பார்க்கலாம். இந்த வெந்தயக்கீரையை உணவாக நாம் சாப்பிடும்போது, குறைந்தது வாரத்திற்கு ஒரு முறை உணவாக சாப்பிடும்போது உடம்புடைய ஆரோக்கியம் மேம்படுவது மட்டுமல்ல, உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளும் முழுமையாக வெளியேற்றப்படும் போது திசுக்களுடைய செயல்பாடும் புதிய திசுக்களுடைய உற்பத்தியும், இந்த திசுக்களுடைய செயல்பாட்டின் போது நம்ம உடம்புல உருவாகக்கூடிய கழிவுகளும் முழுமையாக வெளியேற்றப்படும் போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். அந்த வகையில் திசுக்களுடைய ஆரோக்கியம், உடல்ல ஏற்படுகின்ற அழற்சிகளை குறைப்பதற்கு வெந்தயக்கீரை ஒரு மிகச்சிறந்த மருந்து. இதய ஆரோக்கியம், குறிப்பாக இதய துடிப்பில் ஏற்படுகின்ற ஆரோக்கியமற்ற நிலையை மாற்றுகின்ற சக்தி வெந்தயக்கீரைக்கு உண்டு. சீன மருத்துவத்தில் வெந்தயக்கீரையை நன்றாக வேக வைத்து அந்த வேக வைத்த நீரோடு வெந்தயக்கீரையை பூமிக்கடியில் புதைத்து வைத்து அதை ஒரு புளித்த காடின்னு சொல்லக்கூடிய ஒரு வினிகராக செய்து அந்த வினிகரை இதய துடிப்பு சார்ந்த நோய்களுக்கு மருந்தாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கம் தொன்று தொட்டு பல ஆயிரம் வருடங்களாக இருந்து வரக்கூடிய வழக்கம். வெந்தயக்கீரையிலிருந்து எடுக்கக்கூடிய வினிகர் இன்றைக்கு இதய ஆரோக்கியத்திற்கான மிகச்சிறந்த மருந்து. இன்றைக்கு இதய ஆரோக்கியம் அப்படின்னு வரும்போது குறிப்பாக துடிப்பு குறையக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் போது இன்றைக்கு பேஸ் மேக்கர் வைக்கக்கூடிய சர்ஜரி தான் நிறைய நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதுவும் இன்றைக்கு நமக்கெல்லாம் சராசரி ஆயுட்காலம் அதிகமாகும் போது அறுபது வயது, எழுபது வயது, எண்பது வயதை நோக்கி நாம் செல்லும் போது இயற்கையாகவே இதய துடிப்பு குறைகின்ற ஒரு நிலை ஏற்படும் போது பேஸ்மேக்கர் தான் இன்றைக்கு வைக்கிறோம். ஆனால் இன்றைக்கு இந்த வெந்தயக்கீரையை உணவாக நாம் சாப்பிடுகின்ற பழக்கத்தை வைத்து கொள்ளும்போது இதய துடிப்பு சீராகின்ற ஒரு நிலை ஏற்படும் போது வயதானாலும் கூட நம்ம இந்த பேஸ்மேக்கர் சார்ந்த அறுவை சிகிச்சைக்கு நம்முடைய உடல் செல்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய அந்த நிலையை ஆரோக்கியமாக வைத்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி இந்த வெந்தயக்கீரைக்கு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு தாய்ப்பால் சுரப்புங்கிறது ஒரு பெரிய சவாலாகிவிட்டது. ஒரு காலத்தில் நூறு குழந்தைகளில் அறுபது குழந்தைகள் சுகப்பிரசவமும் நாற்பது குழந்தைகள் வந்து அறுவை சிகிச்சையாகவும் நடைபெற்று கொண்டிருந்தது பத்து வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ நம்ம பார்க்குறோம், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் கணக்கீடுகள் புள்ளி விவரங்களை பார்க்குறோம். இன்றைக்கு தொண்ணூறு குழந்தைகள் அறுவை சிகிச்சையும் பத்து குழந்தைகள் தான் சுகப்பிரசவத்திலையும் இருக்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த தொண்ணூறு குழந்தைகள் அறுவை சிகிச்சையில் பிறக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கும்போது அந்த தாய்க்கு பால் சுரப்பு அப்படிங்கிறது, இயற்கையான தாய்ப்பால் சுரப்புங்கிறது கேள்விக்குறியாகி விடுவதை பார்க்கிறோம். அப்போ அந்த நிலையை மாற்ற வேண்டும், அந்த இயற்கையாகவே தாய்ப்பால் சுரப்பை ஊக்குவிக்க வேண்டும்னு வரும்போது வெந்தயக்கீரை ஒரு மிகச்சிறந்த உணவு. நம்ம தமிழகத்தில் தென் மாவட்டங்களில், குறிப்பாக காரைக்குடியை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்த பெண்களுக்கு வெந்தயக்கீரையில் ஆடு இறைச்சி சேர்த்து சமைத்து அதை உணவாக கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் வைத்திருப்பதை நம்ம பார்க்க முடியும். ரொம்ப பிரபலம். அங்கெல்லாம் வந்து குழந்தை பிறந்த பிறகு அவர்கள் செய்யக்கூடிய சில சடங்குகளில் கூட வெந்தயக்கீரையும் வெந்தயக்கீரையோட ஆடு இறைச்சி சார்ந்து செய்யக்கூடிய சில உணவுகளும் அங்கே ரொம்ப பிரசித்தமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு தாய்ப்பால் சுரப்புக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு அழகான அருமருந்துன்னு சொல்லலாம். தோலுடைய ஆரோக்கியம், தலைமுடியுடைய ஆரோக்கியம், பெண்களுக்கு மாதவிலக்கு சீராக ஏற்படாமல் இருக்கும்போது, குறிப்பாக மாதவிலக்கு எனக்கு தேதியில் சீராக வந்து விடுகிறது, ஆனால் ஒரு நாள் இரு நாட்களுக்கு மேல் எனக்கு உதிரப்போக்கு இருப்பதே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அந்த சிரமங்கள், இந்த சிரமங்களை மாற்றி நம்மை ஆரோக்கியப்படுத்துவதற்கு கூட வெந்தயக்கீரை ஒரு மிகச்சிறந்த உணவுன்னு சொல்லலாம். வாரம் ஒரு முறை உணவில் சேர்த்தாலே போதும். இன்றைக்கு சர்க்கரை நோயாளிகள்லாம் தினசரி ஒரு கரண்டி வெந்தயக்கீரை துவையலாகவோ மசியலாகவோ சாப்பிடும்போது சர்க்கரை குறைந்து போகிறத பார்க்க முடியும். வெந்தயக்கீரையை வாரம் ஒரு முறை உணவாக சாப்பிடுகின்ற ஒரே ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நிச்சயமாக நம்மை பார்க்க முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.